தாமரையை பார்த்தவுடன் அக்கா என்று ஓடி வந்து கட்டிக்கொண்டு கண்ணீர் வடித்தாள் தாமரையின் தம்பி மனைவி சசிகலா. வர்த்தினி, எப்படி இது நடந்தது என தன் மாமனிடம் விசாரித்துக் கொண்டிருக்க, வர்த்தினிமா, இன்னைக்கு ஏதோ புது படம் சேலத்துல போடுறாங்கன்னு உங்க அத்தையோட அண்ணன் பசங்க அவனுங்க ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து தியேட்டருக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தத இந்த பொடி பையன் பார்த்துட்டான். நானும் போயே தீருவேன்னு ஒரே அடம். உங்க அத்தை சரி பையனுக்கும் பள்ளிக்கூடம் லீவு தானே, பசங்களோட பசங்களா போயிட்டு வரட்டும்னு காசு கொடுத்து அனுப்பியிருக்கா. மதியம் 3 மணிக்கு இந்த பசங்க போன் போடுறானுங்க. ஏதோ ரோட்டை கடக்கும் போது ஒரு கார்காரன் இடிச்சிட்டு நிக்காம போயிட்டானாம். அந்த வழியா வந்த யாரோ ஒருத்தர் இவனை இங்க சேர்த்துட்டு நமக்கும் தகவல் கொடுக்க சொல்லி இருக்கார். சும்மா சொல்லக்கூடாது வர்த்தினி, இந்த காலத்திலையும் இப்படி ஆளுங்க இருக்கிறதுனாலதான் ஊர் நாட்டுல மழையே பெய்யுது. நாங்க வரத்துக்குள்ள இங்க ஏதோ பணம் கட்ட சொல்லி இருக்காங்க, அதையும் அவரே கட்டி இருக்கார். இப்ப கூட நம்ம செல்வத்துக்கு ஏதோ நெகட்டிவ் குரூப் ரத்தமாம், அது இங்க இல்லைன்னதும் வேற எங்கேயோ போய் வாங்கிட்டு வர சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நான் அந்த குரூப் தான் நான் ரத்தம் கொடுக்கறேன்னு கீழே இருக்கிற ரத்த வங்கிக்கு போயிருக்காருமா. இப்பதான் அவர் ரத்தத்தை டெஸ்ட் பண்ணி முடிச்சாங்க. ரத்தம் கொடுக்கலாம்னு இப்பதான் உறுதி பண்ணி ஒரு நர்ஸ் அம்மா வந்து அவரை கூட்டிட்டு போயிருக்கு. அவர் பேசிக்கொண்டே செல்ல, என்ன ஒரு அற்புதமான மனிதன், மாமா சொன்னபடி இந்த காலத்திலும் இப்படி ஆள்கள் இருப்பது அதிசயம்தான். மனதிற்குள் வேந்து கொண்டே வர்த்தினி எல்லாம் சரியாகிவிடும் என்று தன் மாமனுக்கு தைரியம் சொல்லிக் கொண்டு இருந்தாள். அங்கே தாமரையும் சசி மூலம் அந்த முகம் அறியா மனிதனை பற்றி கேள்விப்பட்டு அவனை போற்றி புகழ்ந்து கொண்டு இருந்தாள். நீ சொல்றது சரிதான் சசி, இந்த மாதிரி மனுஷங்களுக்கு கோவில் கட்டிதான் கும்பிடணும். நீ ஒண்ணு கவலைப்படாத, உன் பையன் பிழைச்சிக்கணும்னு தான் நம்ம முனியப்ப அவரை அனுப்பி வச்சிருப்பார். தாமரை தன் தம்பி மனைவியை சமாதானம் படுத்தி கொண்டு இருந்தாள். இப்படியே ஒரு அரை மணி நேரம் கழிந்தது. திடீரென்று வர்த்தனியின் நாசி அந்த வாசனையை உணர்ந்தது. இது இது அவனின் பிரத்யேக மனம் அல்லவா? அவள் மனம் மகிழ்ச்சிக்கு கூக்குரலிட, இரண்டே முறை பார்த்து பழகிய ஆணின் பிரத்யேக மனம் உன் மூளையில் எப்படி படிந்தது வர்த்தினி என்ற அவள் மூளை அவளை எண்ணி நகையாடி கொண்டிருந்தது.
தன் மூளைக்கு பதில் சொல்ல வர்த்தினி தற்சமயம் விரும்பவில்லை. இது அவனாக இருக்க வேண்டுமே வர்த்தினியின் உள்ளம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தது. வர்த்தினி தன் மாமனை நோக்கியபடியே திரும்பி நின்று கொண்டிருந்தாள். காலடிகள் அவர்களை சமீபிக்கவும், நல்ல தம்பி, இவர்தான் வர்த்தினி, நம்ம செல்வத்தை காப்பாத்தினது என்று உணர்ச்சி மிகுந்த குரலில் அறிவிக்க வர்த்தினி தன் முகத்தை அந்த ஆடவனை நோக்கி திரும்பினாள். ஆம், அது அவனேதான். அவளை இங்கே எதிர்பார்க்கவில்லை என்பதை போல் அவன் கண்கள் ஆச்சரியத்தை பிரதிபலிக்க, அவளோ கண்களில் யுக யுகத்திற்குமான ஏக்கத்தை கண்களில் பிரதிபலித்து அவனை தன் நீர் நிரம்பிய கண்களால் நிமிர்ந்து பார்த்தாள். அவளின் பார்வையிலேயே அவன் அறிந்து கொண்டான் அவள் அவனை எந்த அளவிற்கு தேடி இருக்கிறாள் என்பதை. அவளுக்கு அப்போதே அவனை இழுத்து கொண்டு தனிமை நிறைந்த இடத்திற்கு சென்று அவன் மார்பில் சாய்ந்து கொண்டு கண்ணீர் வடிக்க தோன்றியது. அவனுக்கோ அவளை இழுத்து அணைத்து, உன்னை விட்டுட்டு நான் எங்க போயிட போறேன் வரு, ஏன் என்னை இப்படி பார்த்து வைக்கிற என அவளிடம் கேட்க தோன்றியது. இருவரும் தங்கள் கண் பேசும் பாஷையில் மூழ்கியிருக்க அவர்களை சுற்றி இருந்த சுற்றம் அவர்களை நடுப்பிற்கு திருப்பியது. நீங்க தான் என் தம்பி பையனை காப்பாத்தினவரா? தம்பி, நீங்க உங்க குடும்பத்தோட சந்தோஷமா 100 ஆயுசு நல்லா இருக்கணும் என தாமரை அவனை வாழ்த்த, என்னம்மா என்ன போய் பெரிய மனுஷன் ஆக்குறீங்க, நான் அப்படி எதுவும் பெருசா செஞ்சிடல. அவன் பேசிக்கொண்டு இருக்கும்போது சற்று முன் ரத்தம் கொடுத்து விட்டு வந்த அவன் முழங்கையில் இரத்த நாளத்தில் இருந்து மீண்டும் ரத்தம் ஊற்றெடுத்து அவன் சட்டையை நனைக்க துவங்க அவன் மேல் தன் பார்வையை பதித்திருந்த வர்த்தினி தன்னை சுற்றி இருந்தவர்களை பற்றி கவலைப்படாமல் பாய்ந்து சென்று அவன் கையை பற்றி கொண்டு, ஐயோ ரத்தம், ப்ளீடிங் சைட் இன்னும் கிளாட் ஆகல போல, மாமா நர்ஸ் கிட்ட கொஞ்சம் பஞ்சு வாங்குங்க என்று அவருக்கு ஆணை பிறப்பித்து விட்டு அவனை அருகில் இருந்த இருக்கையில் அமர்த்திவிட்டு அவன் முழங்கையில் இரத்த நாளத்தில் இருந்து மேலும் ரத்தம் வெளிவராமல் தடுக்கும் பொருட்டு அந்த இடத்தை தன் வலது கை கட்ட விரலால் கொண்டு அழுத்தி பிடித்து கொண்டாள். அம்மாடி, அதுக்குள்ள எம்பட்டு ரத்தம் வெளியே வந்துடுத்து. வீட்டுல சொல்லி 2 நாளைக்கு ஒரு தரம் ஆட்டு ஈரல் சமைச்சு தர சொல்லி சாப்பிடுங்க. தாமரை அவனுக்கு அறிவுறுத்தி கொண்டு இருக்க, அவளிடம் தன் கைகளை ஒப்படைத்தவனோ சிந்தப்படும் தன் குருதியாய் மனம் வருந்தி அவள் மனவலியை கண்களில் பிரதிபலித்துக் கொண்டிருந்தவளின் மீதே நிலைத்து இருந்தது. ஒரு வழியாய் அவன் கையிலிருந்து ரத்தம் வருவது நின்றதை ஒரு முறைக்கு இருமுறை சோதனை செய்த வர்த்தினி அவன் கரத்திலிருந்து தன் கரத்தை பிரித்தெடுக்க பிரியமில்லாமல் கரத்தை விலக்கி கொண்டாள். அப்பொழுது ICU அறையில் இருந்து வெளிப்பட்ட செவிலியர் ஒருவர், இங்க செல்வம் கூட இருக்கிறது யாரு என தன் உரத்த குரலில் கேட்க, நான் தாங்க அவன் அப்பா என நல்ல தம்பி விடையளிக்க, உங்களை டாக்டர் கூப்பிடுறார், கொஞ்சம் உள்ளே வாங்க என அழைத்துவிட்டு அவர் முன்னே செல்ல அவரை பின்தொடர்ந்து உள்ளே சென்ற நல்ல தம்பி 10 நிமிடத்தில் புன்னகைத்து கொண்டே திரும்பி வந்தார். வந்தவர் நேரே அவனிடம் சென்று, நான் உங்களுக்கு நிறைய கடமைப்பட்டு இருக்கேன் தம்பி. இன்னைக்கு நீங்க ஒண்ணு இல்ல 3 உசுர மீட்டு கொடுத்திருக்கீங்க. ஆமாம் தம்பி, அவன் எங்களுக்கு ஒத்த புள்ள, அவன் இல்லாம நாங்க இருந்திருக்க மாட்டோம் தம்பி. அங்க என் பிள்ளை கண்ணை முழிச்சிட்டான் தம்பி. என்னைய பார்த்து அப்பான்னு வாய் நிறைய கூப்பிட்டான். அவர் தன் கரகரத்த குரலில் பேசிக்கொண்டே செல்ல சசியும் தாமரையும் தங்கள் ஆனந்த கண்ணீரை வெளிப்படுத்தி கொண்டே இதுவரை தாங்கள் கும்பிட்டு கொண்டிருந்த தெய்வங்களுக்கு நன்றியை தெரிவித்துவிட்டு கொண்டிருக்க அவரின் கைகளை பற்றிய ஹரி, சார் போதும், விட்டா எனக்கு கோவில் கட்டி கும்பிடுவீங்க போல. நான் அங்க முதல்ல வந்ததால ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தேன், அவ்வளவுதான். மற்றபடி இது எல்லோரும் செய்யற சாதாரண உதவிதான். உங்க பையன் பேசிட்டானா கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்போ சரி சார், நான் கிளம்புறேன், வீட்ல இருந்து 3 டைம் போன் வந்துடுச்சு என சிரித்து கொண்டே விடை பெறவும் இதுவரை செல்வம் பிழைத்து விட்டான் என்ற செய்தியில் நிம்மதி பெருமூச்சு விட்ட வர்த்தினியின் மனம் மீண்டும் சுருங்க தொடங்கியது. மறுபடியும் போய்விடுவானா? அவளின் முகமாறுதலை பார்த்து கொண்டே இருந்த ஹரி, சார் இது என் விசிட்டிங் கார்டு, இதை நீங்க வச்சுக்கோங்க. எப்போ எந்த உதவிக்கு தேவைப்பட்டாலும் தயங்காம கேளுங்க, முடிஞ்ச அளவு செய்யறேன் என அவன் விடைபெற அதுவரை அமைதியாய் இருந்த சசி, ஏங்க தம்பி கட்டின பணம் என்று இழுக்க நல்ல தம்பி நினைவு வந்தவராய் திரும்பியவர் போல, நல்ல வேளை சசி ஞாபகப்படுத்தின தம்பி, நீங்க எம்மட்டு பணம் கட்டினீங்கன்னு சொன்னீங்கன்னா அவர் இழுக்கும் போதே, இல்ல சார், இப்போ உங்களுக்கு நிறைய பணம் இனிதான் தேவைப்படும், நான் மறுபடியும் இந்த பக்கமா வரும்போது வாங்கிக்கிறேன் என்று அவன் மறுக்க, நல்ல தம்பியோ, அதெல்லாம் முடியாது தம்பி, நீங்க இம்புட்டு உதவி செஞ்சதே பெருசு. வர்த்தினி கீழே போய் முதல்ல பணம் எம்புட்டு கட்டி இருக்குன்னு கேட்டுட்டு வாமா என அவளை பணிக்கவும் அவளை பார்வையால் தடுத்தவன் தான் பணம் கட்டிய ரசீதை எடுத்து அவரிடம் கொடுக்க அதில் குறிப்பிட்டிருந்த தொகையை பார்த்த நல்ல தம்பி மெதுவாக தன் அக்காவின் புறம் நகர்ந்தார். அவரை பின்தொடர்ந்து சசியும் வர்த்தினியும் வந்தனர். தம்பியின் தயக்கத்தை புரிந்து கொண்ட தாமரை, ஏண்டா பணம் பத்தலையா என சன்ன குரலில் கேட்க, அக்கா விஷயம் கேள்விப்பட்டதும் நான் கையில இப்போதைக்கு இருந்த 10,000 மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். மொத பணமே இந்த தம்பி 20,000 கட்டியிருக்காரு, இன்னும் எம்புட்டு தேவைப்படுமோ? தம்பியின் குரலில் கலக்கத்தை கண்ட தாமரை, டே நேத்து தான் சீட்டு பணம் 20,000 சொக்க வந்து கொடுத்துட்டு போனான். நீ போன் பண்ண உடனே பதட்டத்துல பணம் பத்தி நானும் வர்த்தினியும் யோசிக்கல. இப்போ அந்த பணத்தை எடுத்து இந்த தம்பிக்கு கொடுத்துடலாம். போஸ்ட் ஆபீஸ்ல மாசம் மாசம் வர்த்தினி பேர்ல பணம் சேர்த்திருக்கும். நாளைக்கு காலையில அதை மிச்சம் போடுவேன்ல, அது இதுவரை ஒரு 50,000 செலவுக்கு எடுத்துக்கலாம் என தன் அக்கா வழி சொல்லி கொண்டு போக, அக்கா அந்த பணத்தை எல்லாம் நீ கல்யாணத்துக்காக வாயை கட்டி வயித்த கட்டி சேர்த்த பணம் அக்கா. அவர் தம்பி திணற, டேய் அவரு யாரோ வழியில போற தம்பி, அவரே உன் பையனை காப்பாத்தி அவர் ரத்தத்தை கொடுத்து உனக்கு உதவும் போது நான் உன் கூட பிறந்தவடா, என் ரத்தம் துடிக்காது. இப்ப என்ன வர்த்தினி கல்யாணத்துக்கு நான் ஏண்டா பயப்படணும்? மலை மாதிரி அவன் மாம நீ இருக்க, பாத்துக்க மாட்ட என அந்த பேச்சிற்கு முற்றுப்புள்ளி வைத்தவர் நேரே ஹரியிடம் சென்று, தம்பி மன்னிச்சுக்கோங்க, என் தம்பி கிளம்புற பதட்டத்துல தேவையான பணம் கொண்டு வரல. நீங்க சித்த நேரம் இங்க இருந்தீங்கன்னா நான் என் மகளை அனுப்பி வீட்டுல இருந்து பணத்தை கொண்டு வர சொல்லிடுவேன் என வேண்டுகோள் விடுக்க ஹரியின் மூளையில் நிமிடத்தில் அந்த திட்டம் உதயமானது. அம்மா எனக்கு ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, உங்களுக்கு சம்மதம்னா நான் உங்க பொண்ணை என் கார்லயே கூட்டிட்டு போய் அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு அப்படியே என் ஊருக்கு கிளம்பிடுவேன். இல்லைன்னா நான் இப்ப கிளம்புறேன், அப்புறம் வந்து பணத்தை வாங்கிக்கிறேன் என்று சொல்ல, இல்ல இல்ல தம்பி, அது தப்பு. உதவி செஞ்சவங்களுக்கு நாங்க உபத்திரவம் தரக்கூடாது. வர்த்தினி, தம்பி கூட கிளம்புமா என மகளை தானே முடுக்கிவிட்டு அவனுடன் கார் ஏற்றி அனுப்பி வைத்தாள் அவள் அன்னை. மற்ற சமயமாக இருந்திருந்தால் வயசு பொண்ணை எப்படி தனியாக வயசு பையனுடன் அனுப்புறது என அவர் மூளை சிந்தித்து இருக்கும். ஆனால் அவன்தான் அங்கிருந்த அனைவருக்கும் தெய்வமாகி போனானே. வர்த்தினி பின் இருக்கையில் அமர்ந்திருக்க கார் நகர சந்தடிகளில் இருந்து ஆள் அரவமற்ற கிராமத்து சாலையை அடையும் வரை காரில் பெருத்த மௌனம் நிலவியது. அவனோ அவளோ அதை உடைக்க முயற்சிக்கவில்லை. ஒரு பெரிய மரத்து நிழலில் காரை நிறுத்தியவன் கண் இமைக்கும் நேரத்துக்குள் காரின் பின் கதவை திறந்து வர்த்தினியின் அருகே பாய்ந்து சென்று அவளை அணைத்து கொண்டான். வர்த்தினி தன் சுற்றம் சூழல் எல்லாம் மறந்தாள். விட்டால் மீண்டும் எங்கே தொலைந்து போவானோ என்ற பயத்தில் அவனை இறுக அணைத்து கொண்டு அவன் மார்பில் தன் முகத்தை புதைத்து கொண்டு கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்தாள். ஹரிக்கு இந்த அனுபவம் புதிது. அவன் காதல் என்ற பெயரில் ஊர் சுற்றிய போதும், கல்யாணம் என்ற பெயரில் ஒருத்தியோடு தன் வாழ்க்கையை பகிர்ந்து கொண்ட போதும் இப்படி ஒரு மகிழ்ச்சியை இதற்கு முன் அவன் வாழ்வில் அனுபவித்தது இல்லை. ஒருவேளை உண்மையான காதல் இப்படிதான் இருக்குமோ? அவன் மூளை ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்க ஹரி அவள் அணைப்பில் கட்டுப்பட்டு இருந்த தருணங்களை விரும்பி ரசித்தான். அவளின் அணைப்பு அவன் உடலை சூடேற்றவில்லை, மாறாக அவன் இதயத்தை குளிர்வித்துக் கொண்டிருந்தது. அவன் அவளை சமாதானப்படுத்தும் விதமாய் அவன் முதுகையும் கூந்தலையும் நீவி விட்டு கொண்டே அவள் காதில், வரு, அழாதே, உன்னை விட்டுட்டு நான் எங்கம்மா போயிட போறேன், வரு, என்னை நிமிர்ந்து பாருமா, நீ அழாத, எனக்கு கஷ்டமா இருக்காதா? அவன் அவளை ஒரு விதமாய் தேற்றிக் கொண்டிருக்க அவளோ அவன் மார்பை விட்டு அவள் முகத்தை பிரிக்க முற்படவில்லை. அவனுக்கும் இதே நிலையில் நீடித்து இருக்கதான் ஆசை. ஆனால் இங்கே அமர்ந்திருக்கும் வர்த்தினி தன் தாய்க்கு மகள். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அவளை தன் தாரமாக்கிவிட துடித்தவன் எந்த வார்த்தை சொன்னால் அவள் பதறி எழுவாளோ அந்த வார்த்தையை சொன்னான்.
ஐயோ வர்த்தினி, என் கையில இருந்து மறுபடியும் ரத்தம் வருது. அவன் நினைத்தது நடந்தது என்னது? வேகமாக நிமிர்ந்தவள் அதை விட வேகமாய் அவன் கையை ஆராய்ந்து கொண்டிருக்க அவள் தலையில் வலிக்காமல் கொட்டியவன், ஏமாந்தியா? ஆமா, தெரியாம தான் கேக்குறேன். என் மேல கார்லாங் பெட் அப்படின்னு எழுதியா ஒட்டி இருக்கு? நீ பாட்டுக்கும் உய்யாரமா சாஞ்சு தூங்கிக்கிட்டு இருக்க என அவளை வம்புக்கு இழுக்க அவனை முறைத்தவள் உங்களை என தன் பல்லை கடிக்க, ஏ வர்த்தினி, நேரமாச்சு போலாமா? எனக்கு முக்கியமான சில வேலை இருக்குமா? இல்லனா இந்த காருக்குள்ள ரெண்டு பேரும் உட்கார்ந்து விடிய விடிய கதை பேசலாம் என கண் சிமிட்ட வர்த்தினி தன் சிவந்த முகத்தை வேறு புறம் திருப்பி கொண்டே ஆசைதான் என முணுமுணுக்க, ஆமாம், யார் இல்லைன்னு சொன்னது? சரி, இதுக்கு மேல நாம தனியா இருந்தா சரிப்படாது. நான் வண்டியை கிளப்புறேன், நீ உங்க வீட்டுக்கு வழியே சொல்லு என்றவன் தன் காரை கிளப்ப வர்த்தினி அவனுக்கு வழி சொல்லி கொண்டே வந்தாள். இறுதியில் அவள் வீட்டிற்கு சற்று முன்னே வண்டியை நிறுத்தியவன் அவளையும் இறக்க சொல்லிவிட்டு, இப்போ நான் உன் கூட உங்க வீட்டுக்கு வந்தா நீ பணத்தை எடுத்து என்கிட்ட கொடுப்ப. நான் இப்படியே கிளம்புறேன் வர்த்தினி. நாளைக்கு நாம சந்திக்க ஒரு காரணம் வேண்டாமா? உங்க அம்மா கேட்டா அவர் ஏதோ போன் வந்தது, பாதி வழியில போயிட்டாருன்னு சொல்லிடு. அதுவரை இயல்பாக பேசி கொண்டிருந்தவன் திடீரென தன் கைகளால் அவள் முகத்தை அவன் முகத்தின் அருகே இழுத்தவன், இப்பவே உன்னை என் கூட கூட்டிட்டு போகணும்னு தோணுது வர்த்தினி, உன் கூட இருக்கணும்னு தோணுது. இனி உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன் உனக்கே என்ன பிடிக்காம போனா கூட உன்னை தூக்கிட்டு போய் தாலி கட்டியாவது உன் கூட குடும்பம் நடத்துவேனே தவிர உன்னை விட்டுட்டு இந்த வாழ்க்கைய இனி நான் வாழ மாட்டேன் வர்த்தினி. காதல் மேல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை வர்த்தினி. ஆனா நான் இப்ப பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நிஜம். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உன்னை பெண் கேட்டு வருவேன். அதுக்கு முன்னாடி நாம ரெண்டு பேரும் நிறைய பேசணும் வர்த்தினி. என் கடந்த கால வாழ்க்கைய பற்றி நீ தெரிஞ்சுக்கணும்.
நான் நாளைக்கு வரேன். உன் ஸ்கூல்ல லீவு சொல்லிடு, ரெடியா இரு. பேசி முடித்தவன் அவள் நெற்றியில் இதழ் பதித்து விட்டு வரேன் வர்த்தினி என்று விடை பெற்று செல்ல, வர்த்தினி அவன் காரில் கண்ணில் இருந்து மறைய மறைய வேடிக்கை பார்த்துவிட்டு தன் வீட்டை நோக்கி நடந்தாள். அவள் மனம் சொல்ல முடியாத அமைதியில் இருந்தது. அடுத்து என்ன நடக்கும் என்ற பயம் கொஞ்சம் கூட வர்த்தினிக்கு ஏற்படவில்லை. அவர்கள் திருமணத்தை எதிர்பார்த்து 1000 தடை வந்தாலும் இவன் ஒருவனே அத்தனையும் முறியடித்து விடுவான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை அவள் மனதில் வலுப்பெற வீட்டை அடைந்தவள் செல்வத்திற்கு ஏற்பட்ட ஆக்சிடென்டை பற்றியும் தற்போதைய அவன் நலம் பற்றியும் தன் தங்கைகளுக்கு உரைத்துவிட்டு இரவு உணவை அவர்களுக்கு பரிமாறி விட்டு தானும் உண்டவள் அமைதியாக உறங்கத் தொடங்கினாள். கனவிலும் அவன் வந்து, உனக்கே என்னை பிடிக்கலனா கூட உன்னை தூக்கிட்டு போய் தாலி கட்டுவேன் வர்த்தினி என்று அவன் சொல்ல, வர்த்தினியின் இதழ்களில் ஒரு புன்முறுவல் பூத்தது. வர்த்தினி பாவம் அறியவில்லை இதே வார்த்தைகள் தன்னை ஒரு நாள் கண்ணீர் சிந்த வைக்கும் என்று.